வணக்கம் MANTHRA TV நேயர்களே, நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்குறோம், kadaga rasi, அதாவது காலப்புருஷ தத்துவத்தின் நாலாவது ராசி, அதாவது 90 டிகிரியிலிருந்து 120 டிகிரி என்று சொல்லப்படுகிற அந்த 30 டிகிரிகள் வந்து kadagam என்று சொல்லப்படுகிற ராசி எத்தகைய தன்மை வாய்ந்ததுங்கிறது கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா வீடியோஸை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா kadagam ஓட அதிபதி யார் அப்படின்னா சந்திரன் தான். சந்திரனுங்கிறது மூன். சந்திரன் தான் அந்த நாலாவது ராசி, காலபுருஷ தத்துவத்தின் நாலாவது ராசியோட அதிபதி. அந்த 30 டிகிரியை ரூல் பண்ணக்கூடிய ஒரு கிரகமாக வருகிறார். சந்திரன் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய என்ன, நம்ம வேத ஜோதிடத்துல என்ன குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அம்மாவை குறிக்கிறது, தாயாரை குறிக்கிறது, நம்மளுடைய இடம், வீடு விஷயங்களையும் குறிக்கக்கூடிய. ஏன்னா நாலாம் வீடா வந்து பார்த்தீங்கன்னா இம்மூவபிள் அண்ட் மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ், சுகம் எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாக சந்திரன் வந்து வருது. கடகமும் அதே மாதிரி வருது. கடகத்துல வந்து ஒரு சுபகிரகம் இருக்கும் பொழுது அம்மா வந்து ரொம்ப ஒரு பிரியமான அம்மாவும், கடகமே உச்ச குரு இருந்து அதே சமயத்துல ஒரு சுபகிரகங்கள் தாக்கங்கள் இருக்கும் பொழுது சந்திரனும் கெடாமல் கடகமும் கெடாமல் இருக்கும் பொழுது அம்மா வந்து அப்பாலுக்கற்ற ஒரு அம்மாவாகவும் நம்ம அம்மாவின் சப்போர்ட் நமக்கு பரிபூர்ணமாக ஜாதகர் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இதே கடகத்துல சனி, செவ்வாய், ராகு, கேதுங்கிற இருந்து சந்திரனும் போய் ராகு கேது சனியோட சேர்ந்து ஒரு நீச்சமா போய் நல்ல இடத்துல இல்லாம ஒரு பாவ கிரகத்தின் தாக்கத்திலேயோ பார்வையிலேயோ இருக்கும் பொழுது அம்மா விஷயங்கள் வந்து காரகத்தை நம்மளோட வாழ்க்கையிலே சரியில்லாம இருக்கிறது தான் வந்து வேத ஜோதிடத்தோட அடிப்படை. ஸோ அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா kadagam வந்து சரராசியாக வருகிறது. அது ஸ்திரமா உபயமான்னு கேட்டீங்கன்னா இல்ல, சரம் மூவபிள் சைனா வருகிறது. சரராசியா இருக்கிறது ஒரு அருமையான விஷயம். நம்ம ஸ்ட்ராங் சரராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்ல பலனை கொடுப்பார். அந்த விஷயத்துல சரராசியா வருது. என்ன தத்துவத்துல வருதுன்னு பாத்தீங்கன்னா நீர் தத்துவத்துல வருது. kadagam வந்து நீர் தத்துவத்துல வர்றதுனால அந்த இருக்கக்கூடிய கிரகம்லாம் கொஞ்சம் நீர்ல ஒரு கிரகம் இருந்தா எப்படி வேலை செய்யுமோ அது மாதிரிதான் இருக்கும். மேஷத்துக்கு அப்படியே ஆப்போசிட். மேஷம் பாத்தீங்கன்னா நெருப்பு ராசியா இருந்து அதுல இருக்கக்கூடிய கிரகம்லாம் பயங்கர வைப்ரண்டாவும் பயங்கர சுறுசுறுப்பா செயல்படும் நம்ம பார்த்தோம். கடகத்துல செயல்படுறது பாத்தீங்கன்னா சரராசியாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு ஃபாஸ்ட் ஸ்பீடும் கிடைக்கிறது. அதே சமயத்துல நீர் ராசியா இருக்கிறதுனால தன்மை மாறும். ஸோ இது பார்த்தீங்கன்னா kadagam வந்து இந்த குளமா குட்டமா ஆறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனம்ங்கிற மூணு வந்து நீர் ராசி இருக்கு. மீனம், விருச்சிகம், kadagam. அதுல வந்து மீனம் பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த விஷயங்கள், விருச்சிகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேக்கு, குட்டை அப்படின்னு அப்படியே தேங்கி இருக்கக்கூடிய நீர். இதே வந்து kadagam பார்த்தீங்கன்னா ரிவர், ஆறை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது உலகளாவிய ஜோதிடத்துல. சரி, இப்ப கடகத்துல ஒரு ஒரு கிரகம் எப்படி இருக்குங்கிறது பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு கடகத்துல என்னென்ன நட்சத்திரம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்தின் லாஸ்ட் பாதம் என்று சொல்லப்படுகிற நாலாவது பாதமும், ஆயில நட்சத்திரத்தின் 4 பாதமும், பூச நட்சத்திரத்தின் 4 பாதம் கொண்ட 9 பாதம் கொண்டதுதான் kadagam.
சரி, கடகத்துல ஒரு ஒரு கிரகம் எப்படி இருக்கிறப்போ எது மாதிரி ஒரு பலனை கொடுக்கிறார் என்பதை நம்ம பார்க்க போறோம். குரு வந்து கடகத்துல இருக்கிறது அருமையான விஷயம், உச்சம் பெறுகிறார். உச்ச குரு பாத்தீங்கன்னா 12 வருஷத்துக்கு ஒருத்தர் தான் வருவாரு. அதுல வந்து கடகத்துல குரு இருந்தா உச்சம் பெற்று குருவின் காரத்துவமாகிய நிதி, நல்ல மனசு, நல்ல ஒரு அருமையான வாழ்க்கை, பேங்கிங் செக்டார், சொல்லிக் கொடுக்கும் வேலை, டீச்சிங், குருமார் போல பெரிய வாழ்க்கை வாழக்கூடியது, ஒரு மாஸ்டர்ஜி ஆகுறது, குருஜி ஆகுறது, அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அருமையான ஒரு விஷயமான குரு வந்து உச்சம் பெற்ற குரு நல்லா கொடுப்பார். குறிப்பா உங்களோட குரு தசையெல்லாம் நடக்கும் பொழுது நல்ல அமைப்பு இருக்கு. குருவே உங்க லக்னத்துக்கு ராஜோக அதிபதியா இருக்கவங்களுக்கு கேட்கவே வேண்டாம், நல்ல பலமே இருக்கு. குரு வந்து உச்சம் பெறுகிறார். சனி வந்து கடகத்தில் இருந்தால் பகை பெறுகிறார். சனி வந்து கடகத்தில் இருக்கிறது நம்பவும் தவறு, கடகத்தை கெடுப்பார். அதே சமயத்துல சந்திரன் வீட்டுல சனி இருப்பது சந்திரனுக்கும் சனிக்கும் நல்லதுல, சனி திசை நன்றாக இருக்காது. அப்படியே குருக்கு ஆப்போசிட்டா தான் நீங்க எடுத்துக்கணும். அதே சமயத்துல கடகத்துல செவ்வாய் இருந்தால் நீச்சம் பெறுகிறார். நீச்சம்னு என்னங்க, அதோட உச்ச வீட்டுக்கு ஆப்போசிட்டாக நீச்சம் பெற்று கொஞ்சம் செவ்வாயின் காரணமாகிய நம்ம வீரம் அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைவாகவும், கட்டிடம் விஷயத்தான் கொஞ்சம் குறைவாகவும் நீச்சம் பெற்றக்கூடிய அமைப்பு தான் நமக்கு கிடைக்குது. அதே சமயத்துல அது வேற ஒரு பகை டிஸ்டர்ப் ஆகாது. ஏன்னா சந்திரனோட வீட்டுல செவ்வாய் வந்து அப்படி ஒன்றும் நம்ம தவறு. ஏன்னா சந்திரனுக்கும் செவ்வாய்க்கும் நல்ல நட்புறவு இருக்கு. இதே சுக்கிரன் வந்து கடகத்துல இருந்தாருன்னா சுக்கிரன் பகை பெற்று சுக்கிரன் வந்து அவ்வளவு நல்ல பலனை கொடுக்காது. ஏன்னா சந்திரன் வீட்டுல சுக்கிரன் வேலை செய்யாது. ஏன்னா சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் நல்ல ஒரு நட்புறவு இல்லை. ஸோ சுக்கிரன் கடகத்துல இருக்கிறது சுக்கிர திசைக்கோ சுக்கிரனின் காரத்துவத்துக்கோ நல்ல விஷயம் இல்லை. குரு பௌர்ணமி சந்திரனின் தொடர்பு நல்ல ஒரு விஷயத்தை மாற்றும். மற்றபடி வந்து ஒரு அருமையான அமைப்பா நம்ம எடுத்துக்க முடியாது. அதே சமயத்துல புதன் வந்து கடகத்துல இருக்கிறது பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லை. ஏன்னா புதனுக்கும் கடகத்துக்கும் ஒரு வித்தியாசமான, புதனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு வித்தியாசமான ஒருவருக்கு சந்திரன் வந்து புதனை பிடிக்கும், புதனுக்கு வந்து சந்திரனை பிடிக்காது. அப்படி ஒரு அமைப்பு இருக்கு. ஸோ அப்படிங்கிறப்போ ஓரளவுக்கு நம்ம புதன் இருக்கும். அது புதன் லக்னமா கடக லக்னமா இருக்கும்போது புதன் திக்பலம் பெற்றார், அதனால கொஞ்சம் நல்ல அமைப்பு வருமே ஒழிய புதன் வந்து கடகத்தில் இருக்கிறது ஒரு அருமையான அமைப்பு கிடையாது. சூரியன் வந்து கடகத்தில் இருக்கிறது நல்லது. சூரியனும் சந்திரனும் நட்புறவு உள்ள கிரகங்கள். ஸோ சூரியன் கடகத்துல இருக்கிறது நம்மள, சூரியன் கடகத்தை எப்ப இருப்பான்னு கேட்டா ஆடி மாசத்துல தான் இருப்பார். ஆடி மாசத்துல பிறக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் சூரியன் கடகத்துல தான் இருப்பார். ஸோ அதுவும் நல்ல ஒரு விஷயம்தான். சந்திரனே கடகத்தில் இருந்தால் ஆட்சி பலம் பெறுகிறார். சந்திரன் ஆட்சி பலம் பெற்று கடகராசிக்காரர் ஆகிறீர்கள். அதுவும் ஒரு நல்ல அமைப்பு தான். தாயார் விஷயத்துக்கு அந்த மாதிரி விஷயத்துக்குலாம் ஒரு அருமையான விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஸோ இதுதான் வந்து ஒரு ஒரு கிரகமும் அதாவது கடகத்தில் இருக்கும் பொழுது எத்தகைய தன்மை பெறுகிறது என்று பார்க்க போறோம், பார்த்தோம். அதுல பாத்தீங்கன்னா ராகு வந்து கடகத்துல இருக்கும் பொழுது நல்ல ஒரு பலனை கொடுப்பார். ஏன்னா கடக ராகு வந்து ஒரு யோக ராகு, நல்ல ஒரு விஷயத்தை கொடுப்பார். குரு சுக்கிரன் தொடர்பு வரும் பொழுது கேட்கவே வேண்டாம், அருமையான ராகுவாக கொட்டோ கொட்டோ கொட்டக்கூடிய ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ராகு தசையாக இருக்கும். கேது வந்து கடகத்தில் இருக்கிறது அவ்வளவு சிறப்பில்லை, ஒரு மாதிரியான தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்கிறது.
ஸோ kadagam ங்கிறது ஒரு அருமையான வீடு, மிகவும் முக்கியமான வீடு, சரராசியான வீடு, அதே சமயத்தில் நீர்த்தன்மையான வீடு, அம்மா என்று சொல்லக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு உறவாகிய அம்மாவை குறிக்கக்கூடிய ஒரு வீடாக இருக்கனால kadagam முக்கியமான வீடு. அந்த கடக வீடு உங்களுடைய ஜாதகத்தில் எத்தனாவது வீடாக வருகிறது? லக்னமா வந்தால் நீங்க கடக லக்னமா போறீங்க, அல்லது நீங்க வந்து துலா லக்னமா இருந்தீங்கன்னா kadagam தான் உங்களுக்கு தொழில் ஸ்தானமா வருது. எந்த மாதிரி ஒரு லக்னத்துல பிறந்து இந்த kadagam எத்தனாவது வீடா வருது, கடகத்தில் எத்தகைய கிரகங்கள் இருக்கு, அந்த கிரகத்தின் தசைகள் எப்போ வருகிறது என்று நீங்களே பார்த்து பலனை எடுத்துக்கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.